Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேத்து நம்முடைய Ajithkumar அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு. அது என்ன அறிக்கைன்றது எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளே அஜித்தே என்ற வார்த்தையை வந்து தயவு செய்து இனிமேல் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம Ajithkumar வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலை என்ற வார்த்தையை சொல்லி நம்ம எல்லாமே கூப்பிட்டு இருந்தோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தலை என்ற வார்த்தையை கூப்பிடாதீங்க, என்னை அஜித்குமார்னு கூப்பிடுங்க, இல்லை வந்து என்னை ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் Ajithkumar அவர் பேரை எப்படி சொல்றதுன்னு சொல்லிட்டு அவரோட ரசிகர்கள்லாம் என்ன பண்ணாங்க, சரின்னு சொல்லிட்டு ஏகேன்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சரிடா என்னடா அது ஏகே Ajithkumar set ஆகல, என்னடா நம்ம வந்து எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுளே அஜித்தேன்ற ஒரு வார்த்தையை வந்து கொண்டு வராங்க. அந்த ஒரு சென்டென்ஸ் ஒன்று கொண்டு வராங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரு முழக்கமாவே இருக்குங்க. அதாவது தேசிய கீதம் மாதிரி எல்லா ஒரு ஃபங்க்ஷன்லயும் பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லும்படியும் ஆகி போச்சு. ஒண்ணும் இல்லை, சும்மா கடவுளேன்னு சொன்னாலே அங்க கீழே இருந்து Ajithkumar அஜித் அஜித்தேன்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆயிட்டு இருக்கும்போது இது பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுனால வந்து அது பயங்கர பரபரப்பாக பேசப்படும். என்னடா அது எதுலையுமே பார்த்தீங்கன்னா என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் கடவுளே அஜித்ன்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசும்படியா இருந்துச்சு. இருந்தா அப்ப என்ன பண்றது, அவங்க தலை ரசிகரை வந்து சாரி தலைன்னு சொல்லக்கூடாது, அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாசம் கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு விஷயத்தை அதை கொண்டு வரும்போது வேற வழி இல்லை. ஸோ அதுதான் விஷயம். ஆனால் சிலவங்க என்ன பண்றாங்க, வேணும்னே வந்து இந்த வார்த்தை யூஸ் பண்ணி தேவையில்லாதெல்லாம் வந்து கிண்டல் பண்ற மாதிரிலாம் பண்றாங்க. ஸோ இது வந்து நம்ம தலைகிட்ட போயிருக்கு. தலை வந்து நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கைன்றது நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன இருந்தாலும் நான் சொல்றேன், அது என்ன சொல்லியிருக்காருன்னா, வணக்கம், சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் பாருங்க க அஜித்தே. ஸோ அந்த கடவுள்ன்ற வார்த்தை கூட வந்து அவர் சொல்ல சொல்ல பிடிக்கல. ஏன்னா என்னடா அது கடவுள் கூட நம்ம சேர்க்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் என்ன, ஏன்னா எவ்வளோ ஒரு ஜென்டில்மேனு, எவ்வளோ ஜெம்முன்றது புரியுதுங்களா என்ற இந்த கோஷம் என்னை கவலை அடைய செய்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டம் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. அதாவது தலைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருந்தாங்க, ஸோ அதே வேணா, வெறும் அஜித்தை மட்டும் கூப்பிடுங்க, என் பேரை மட்டும் நீங்க கூப்பிடுங்க, வேற எதுவும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. எனது பெயரிலே மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். எனவே பொது இடங்களில் மக்கள் அதிகம் கூடும் கூடங்களில் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய இந்த கோரிக்கையை உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அழகான வாழ்க்கையை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழ விடு. அன்புடன் அஜித்குமார். ஸோ எவ்வளோ வந்து ஒரு தெளிவான ஒரு படிக்கும் போதே வந்து இதுலயே பார்த்தீங்கன்னா ஒரு பாசம்ன்றது ஒன்று வருதுங்க. ஒரு பாசம், ஒரு அன்பு அவங்க ரசிகர்கள் மேலே வருதுன்னா இதுலயும் பாருங்க அவங்க குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணுங்க, சட்டத்தை மதிக்கவும், சட்டத்தை மதிச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ரசிகர்களை எப்படி கொண்டு போறான்றது புரியுதுங்களா? இப்ப தெரியுதுங்களா அவருக்கு ஏன் இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க? படம் வருதோ வரலையோ இந்த அளவுக்கு அவர் மேல அன்பும் பாசமும் கொட்டுறாங்கன்னா இதுதான் இந்த ஒரு அறிக்கை பேசும். இதுக்கப்புறம் உண்மையான தல ரசிகர்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து இந்த வார்த்தையை இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. அதான் உண்மை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலைன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதுக்கே வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இவ பாருங்க இதையும் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஓகே, நிறுத்திடுவாங்க, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து மூச்சு பேச்சே இருக்காது. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு அறிக்கை வந்து தலை, சாரி தலைன்னு சொல்லிட்டேன் பாருங்க எங்கே வருது மனுஷங்க. அஜித்குமார் அவர் அஜித்குமார் வந்து கண்டிப்பா வந்து இருக்க மாட்டார். இதான் உண்மை. இதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி தலை ரசிகர்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து அவர் அந்த வார்த்தையெல்லாம் கண்டிப்பா வந்து கூப்பிடவே மாட்டாங்க. இதை வேணும்னே வந்து யாராவது தேவையில்லாம வந்து பேச கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு வந்து அஜித் அவர்களை வந்து பேரை வந்து களங்கம் விளைவிக்கிறதுக்காக சில சம்பவங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா செய்வாங்க, கண்டிப்பாக ஒரு சிலர் செய்வாங்க. எனக்கு எத்தனை இதுல என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் எந்த அளவுக்கு இருக்காரு, இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க. இதுவா மத்தவங்களாம் இருந்தா வச்சுக்கோங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதாவது சந்தோஷப்படுவாங்க. ஏ தலை கடவுளேன்னு சொல்றியா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஆனா இது பாருங்க, இவர் பாருங்க எனக்கு கூப்பிடவே கூப்பிடாதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா அவங்கள பாத்தீங்கன்னா அவரை வந்து பேரே சொல்லி கூப்பிடாதீங்க, விஜய்னு பேரே சொல்லி கூப்பிடாதீங்க, தளபதின்னு கூப்பிட சொல்ற இடத்துல என்ன நீ பேர் மட்டும் நீ கூப்பிடுன்னு சொல்ற ஆள் எங்கங்க? இதுதாங்க தலை. இதுதான் பாத்தீங்களா, எனக்கு என்ன முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல பாத்தீங்களா. இதுதான் ஏகேன்றது. இவரு எப்பவுமே ஒரே ஒரு விஷயம்தான், உன்னுடைய குடும்பத்தை நீ நல்லா பாத்துக்கோ, அவ்வளவுதான். மற்றபடி நீ கவலைப்படாத, நீ உன்னை சுத்து வட்டம் நல்லா பாத்துக்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பாங்கன்றத எப்பவுமே அவரு பதிவு பண்ணக்கூடியவர் தான். இந்த லெட்டர்ல கூட மனசு கஷ்டப்பட்டாலும் அஜித் ரசிகர்களை வந்து அது மனசு புண்படுத்த வைக்காம என்ன ஒரு வார்த்தை சொல்லிக்கிறார் பாத்தீங்களா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் சொல்ற ஒரு அன்பும் ஒரு இது பாத்தீங்களா. இதுதாங்க தலைன்றது. யாருக்கு மத்தியில வந்து யார் இருக்காரு, இவங்கெல்லாம் பாருங்க, சிலர்லாம் பாருங்க, அவங்க ரசிகர்களை வந்து ஓட்டா மாத்துறாங்க. அந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா, இதுதான். அதாவது இவரை வந்து நான் வந்து ஆக்சுவலா என்ன, நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே வந்து இவர் வந்து தலை ரசிகனா, அதாவது சினிமா ரசிகனா, சினிமால இவரை பாக்குற ரசிகனா மட்டும் இல்லாம உண்மையான ஒரு தலைவனா கூட ஏத்துப்பாங்க. உண்மையை சொல்றேன், இதுதான் உண்மை. இப்படி ஒரு தலைவன் கிடைப்பானான்னு சொல்லிட்டு எல்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை ஃபேக்ட். எல்லாரையும் நீங்க கேட்டு பாருங்க, எல்லாரும் என்னடா அது இந்த மனுஷன் எப்படி இருக்காரு, எதுவும் வேணான்றாரு, எதுக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கும் தேவையில்லாத நிகழ்ச்சிக்கெல்லாம் கலந்துக்க மாட்டுறாரு, இவர் என்னடா இவரு, இவர் யாருடா இவரு, அந்த மாதிரி தான் எல்லாரும் யோசிக்க பாருங்க. ஸோ இனிமே வந்து கடவுளே அஜித்தேன்ற வார்த்தைகள் வந்து எங்குமே ஒலிக்காது. இது வந்து கண்டிப்பா வந்து அஜித் ரசிகர்கள் வந்து நம்ம தலையுடைய பாத்தீங்களா அஜித்தோட வார்த்தைகள் வந்து கண்டிப்பா வந்து பின்பற்றுவாங்க நம்புறோம்.